அன்றங்கே ஒரு நாடு இருந்ததே, அந்நாட்டில் ஆறு இருந்ததே, ஆறு நிறைய மீன் இருந்ததே, மீனும் முழுகிட குளிர் இருந்ததே, அன்னமிட வயல் இருந்ததே, வயல் முழுதும் கதிர் இருந்ததே, கதிர் கொத்திட கிளி வந்ததே, கிளிகள் பாடும் பாட்டிருந்ததே. கலாச்சார மண்டைக்குள்ள வெறுமனே நாங்கள் உடை நடை அதோட மட்டுமே நின்று விடக்கூடாது.
இதுகளை செய்தால் இது தவறா போயிடுமோன்று சரியான உதாரணம் இல்லாத இருக்கேக்க, சிதறுண்டு இருக்கேக்க அவைக்கு ஒரு தயக்கம் வருது.
வெறுமனே இளைஞர்களை குற்றம் சொல்லி கொண்டிருக்காமல் அவர்களுக்கு அந்த முந்தி என்ன நடந்தது, இல்ல முந்தி எப்படி இந்த சமூகம் இருந்தது, முந்தி எப்படியான கலைகள் இருந்தது என்றது எல்லாத்தையும் தெரியப்படுத்த வேண்டியது எங்கட கடமை. காத்தான் கதை பாடிக்க எங்கள் காரணியே முன் வருவாய்.
எங்கட வாழ்க்கை வந்து கலைகளோட பின்னி பிணைஞ்சதுதான் எங்கட வாழ்க்கை.
சினிமா பாட்டு பாடுற மாதிரி சாதாரணமா பாடுற அளவுக்கு வர வேணும். எங்களுக்கு கண்ணுக்கு முன்னால நிக்கிறது வெறுமனே வந்து சினிமா பாடல்கள் மட்டும்தான்.
அனைவருக்கும் வணக்கம். யாழின் யாத்திரிகளின் ஆளுமையை தேடிய பயணத்துல இன்றைக்கு இரண்டு ஆளுமைகளை சந்திக்கிறதுக்காக வந்திருக்கிறோம். இப்ப அண்மை காலமாக சமூக வலைத்தளங்களை பிரபலமான இரண்டு சகோதரிகள் எங்களுடைய தமிழ் கலை வடிவங்களை பாதுகாக்க வேண்டும், அதை ஆவணப்படுத்த வேண்டும் என்ற ஒரு முயற்சியில் தங்களை ஈடுபடுத்தி இருக்கக்கூடிய இரண்டு சகோதரிகளை சந்திக்க போறோம். யாழ் பாடணிகள் என்று நீங்கள் அனைவரும் அறிந்த இரண்டு சகோதரிகள். வணக்கம் அக்கா.
வணக்கம்.
வணக்கம். டில்லி பவினா அக்கா, அவருடைய சகோதரி ஒருவரும் இருக்கிறார். அவரை நாங்கள் அடுத்து கதைக்க போறோம். உங்களை பற்றி அறிமுகம் எங்களுடைய பார்வையாளருக்கு.
நான் பவீனா. என்னை பற்றி சொல்றேன்னு சொன்னா, நான் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துல நாடகம் அரங்கியலும் பட்டத்தை படிச்சு போட்டு வெளியேறி இருக்கிறேன். அதோட தொடர்ந்து அரங்கு சார்ந்த வேலைகள் இல்ல கலை சார்ந்த வேலைகளோட நான் ஈடுபட்டு கொண்டிருக்கிறேன்.
இப்ப அண்மை காலமா டிக்டாக்ல யூடியூப் தளங்கள்ல பார்க்கக்கூடியதா இருந்தது எங்களுடைய காத்தவராயன் கூத்து, சிந்து நடை கூத்த நீங்க ரெண்டு பேருமே சேர்ந்து அதை இசையோடு சேர்ந்து பாடக்கூடிய, எப்படி இந்த முயற்சியை ஆரம்பிச்சீங்க, எப்படி இந்த ஆர்வம் வந்தது உங்களுக்கு, இதை ஆவணப்படுத்தணும் அல்லது பாதுகாக்கணும்?
எனக்கு வந்து சிறு வயதிலேயே நாங்கள் இந்த காத்தவராயன் கூத்தோட அறிமுகமாகி இருக்கிறோம். கலைகளோட ஏற்கனவே அறிமுகமாகி இருந்தாலும் இந்த காத்தவராயன் கூத்து எங்களுடைய 12 13 வயதுகள்ல நாங்கள் அதை ஆரம்பிச்சோம். அப்ப அந்த நேரத்துல வந்து அந்த காத்தவராயன் கூத்தின் அந்த பாடல்கள், அந்த மெட்டுகள், அந்த தாள நடு எல்லாமே வந்து எங்களுக்கு பிடிச்சதாகவும் இருந்துச்சு. அப்ப நாங்கள் அந்த கூத்தை பழகினதும் அந்த கூத்தை தொடர்ச்சியாக 7-8 வருஷம் செய்ததும் எங்களுக்கு ஒரு விருப்பத்தை ஏற்படுத்திச்சு. அது இப்பதான் ஆவணப்படுத்தக்கூடிய ஒரு சூழலை எங்களுக்கு தந்திருக்குது. அந்த வேலையில நாங்கள் ஈடுபட்டு கொண்டு இருக்கிறோம்.
நிச்சயமா இது ஒரு ஒரு பெரிய ஒரு முயற்சி. என்னன்னு சொன்னா, இப்ப இந்த கலை வடிவங்களை நாங்கள் இப்ப பொதுவா எங்களுடைய முன்னைய காலத்துல ஒரு 10-12 வருடங்களுக்கு முன்னம் கோயிலுன்னு சொன்னா கோயில்ல ஏதாவது திருவிழான்னா அந்த திருவிழாவில காத்தவராயன் கூத்து போடுவினம். அப்ப பாக்குறதுக்குன்னு நிறைய பேர் வருவினம். ஆனா இப்ப அது எல்லாமே மருவி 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 எங்கேயாவது 100ல ஒரு கோயில்ல நடக்கிறது வளமையா இருக்கு. ஆனா இப்ப ஒரு காலத்துல நீங்கள் இதை டிஜிட்டல் தளத்துல கொண்டு போவதன் மூலம் இன்னும் பலரை இதை பார்வைக்கு உட்படுத்தி இது எங்களுடைய கலை என்றதை பாதுகாக்கணும் என்ற ஒரு ஆர்வத்தை கொண்டு வரலாம். நீங்க இந்த காணொலிகளை எல்லாம் பதிவு செய்த அப்புறம், இந்த பாடல்களை எல்லாம் யூடியூப் தளத்துல டிக்டாக்ல போட்ட அப்புறம் எப்படி எங்களுடைய தமிழர்களுடைய வரவேற்பு இருக்குது? அவர்கள் என்ன எல்லாம் உங்களுக்கு சொல்லி இருக்கணும்?
நாங்கள் முதல்ல ஆரம்பிச்சது யூடியூப் தளம் தான். யூடியூப் தளத்துல ஆரம்பிச்சு நாங்கள் போட்டுக்கொண்டிருக்கேக்குள்ளே அந்த வரவேற்பு கொஞ்சம் அதிகமாக வந்துச்சு. பிறகு ஒரு நாள் வந்து டிக்டாக், எங்களுக்கு டிக்டாக் உண்மையாகவே பரிச்சயம் இல்லை, அதுல நாங்கள் இன்ட்ரெஸ்டும் இல்லை. ஆனா அந்த டிக்டாக்ல நாங்கள் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுவோம்னு சொல்லி போட்டு டிக்டாக்ல தொடங்கினோம். நாங்கள் டிக்டாக்ல தொடங்கிய எதிர்பாராத அளவு பார்வையாளரும் வந்துச்சுன்னா, அதே நேரத்துல வந்து கொமெண்ட்ஸ் எல்லாமே வந்து நல்ல கொமெண்ட்ஸ் தான் வந்துச்சு. என்ன சொன்னா நாங்கள் பாரம்பரிய பாடல்களை பாடக்குள்ளையும் இல்லை அந்த அந்த பாடல்களை பெர்ஃபார்ம் பண்ணக்குள்ளையும் அவைக்கு கூட விருப்பமாக வந்துச்சுது. அது அவர்களோட மனசத்தோடையக்குள்ள அந்த கொமெண்ட்ஸ் தான் வந்துச்சு. அது எங்களுக்கு ஒரு ஊக்குவிப்பை கொடுத்திருக்குது. தொடர்ந்து அதுக்காகவே நாங்கள் போட்டுக்கொண்டு இருக்கிறோம்.
சரி, இதோட இன்னொரு கேள்வி அக்கா. இப்ப சமூக வலைத்தளங்கள் எல்லாமே திசை மாறித்தான் எல்லாரும் போயினோம். இப்ப எங்கட கலையோடு சார்ந்திருக்கக்கூடிய விஷயங்களை ரசிக்கிறது அல்லது அதனுடைய சார்ந்த பதிவுகள் இடுறதுன்றது ஒரு அரிதான ஒரு விஷயமா இருக்கு. நீங்க இதை செய்யக்க ஒரு கட்டாயம் ஒரு குறிக்கோள் ஒன்று இருக்கும். இதை செய்தா இப்படி ஒரு எதிர்காலத்துல இப்படி ஒரு விஷயம் நடக்கணும், அப்படி ஏதாவது எதிர்பார்த்து தான் தொடங்கினீங்களா, இல்லாட்டிக்கு இது எங்களுடைய கலை என்று தொடங்கினீங்களா, என்ன மாதிரி?
இதுல ரெண்டு விஷயமும் இருக்குது.
ம்.
ஒன்று, எங்களுடைய கலை தமிழர்களுக்கு இருக்கிற கலைகள் வந்து வெளித்தெரிய வேணும். பாரம்பரிய கலைகள் இன்றளவிலையும் ஒவ்வொரு இடங்கள்ல செய்யப்படுது. அது கூத்துக்களாக இருக்கட்டும், இசை நாடகங்களாக இருக்கட்டும், பாரம்பரிய கலை வடிவங்கள். ஆனா இன்றைக்கு இருக்கிற தலைமுறைக்கு அது தெரிய வாய்ப்பில்லை, தெரிய வரையில்லை. ஏன்னா முந்தைய அளவுல அதை வந்து ஆற்றுகை செய்யறதும் குறைவு. இத்தனைக்கும் நாங்கள் செய்யறதுல ஒன்று சொல்லிக்கொள்ளணும், அப்படியே பாரம்பரியத்தின் முழு வடிவத்தையும் எங்களால கொண்டு வர முடியல அந்த துல்லியத்தோட.
ம். ம்.
ஆனாலும் இன்றைய தலைமுறைக்கு போய் சேரக்கூடிய மாதிரிக்கு அந்த கலை வடிவத்தை, அந்த இசை வடிவத்தை எங்கட குரல்ல ஆவணப்படுத்தணும் என்ற விருப்பம் இருக்குது. இதுல ரெண்டும் இருக்குது, கலை என்ற விருப்பமும் இருக்கு, நாங்கள் அதை ஆவணப்படுத்துறோம் என்ற ஒரு பெருமையும் அதுல இருக்குது.
சரி, ஒரு நல்ல முயற்சி அக்கா. இப்ப இன்னொரு விஷயம் இதுல இருக்கு. எங்களோட தலைமுறை, இப்ப நீங்க நான் நினைக்கிறேன் நீங்க ஒரு 90ஆம் ஆண்டு கால பகுதியில பிறந்திருப்பீங்க. அந்த வாழ்ந்த அந்த சூழல்ல எங்கட ஒரு சமூகத்தினுடைய கட்டமைப்பு எல்லாமே ஒழுக்கம் சார்ந்தும் கலை வடிவம் சார்ந்தும் மிக ஒரு கட்டுப்பாட்டோடு இருந்த காலப்பகுதி. நீங்க 90ஆம் ஆண்டுல பிறந்த 90 அந்த சார்ந்த காலப்பகுதியில பிறந்திருப்பீங்க. இப்ப 2000 2024ஆம் ஆண்டு இருக்கிறீங்க. அப்போது வாழ்ந்த எங்களுடைய மக்களுடைய கலாச்சாரத்திற்கும் இப்ப இருக்கிறதுக்கும் நீங்க எது அதுல குறைஞ்சதா பாக்குறீங்க, இல்லாட்டிக்கு அதை விட இப்ப கொஞ்சம் கலாச்சார ரீதியில வளர்ச்சி அடைந்ததா இருக்குதா, குறைந்த விஷயம், இல்லாட்டிக்கு அதுல ஏதாவது கூடின விஷயம் இருக்குதா?
இப்ப இதுல கலாச்சாரம் அண்டைக்குள்ள வெறுமனே நாங்கள் உடை நடை அதோட மட்டுமே நின்று விடக்கூடாது. அப்ப கலாச்சாரம் அண்டைக்குள்ள அன்றைக்கு நாங்கள் அந்த பண்பாடு, கலாச்சாரம் என்று சொல்ல விட நாங்கள் பண்பாடு என்று சொல்ல நாங்கள் பாவிக்க வேணும். பண்படுத்தல், அந்த அந்த சமூகத்தை பண்படுத்தப்பட்ட ஒரு சமூகம் என்றது. பண்பாடுன்றது அன்று என்ன இருந்துச்சு, ஒரு கூட்டு சமூகம், ஒரு கூட்டாக ஒருத்தருக்கு ஒரு கவலை வந்துச்சுண்டா இன்னொருத்தர் பகிர்ற மாதிரிக்கும், ஒரு ஆளு கொண்டு ஒரு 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 உதவி வேணும்னு சொன்னா ஒட்டுமொத்த சமூகமும் சேர்ந்து நின்ற காலம் தான் அது. அப்ப சின்னவர்களுக்கும் அது அந்த பெரியாக்களை பார்க்கக்குள்ள அதுதான் புரிஞ்சுது. இன்றைக்கு வந்து எங்கட சமூகம் அரசியல் ரீதியாகட்டும் எங்கட பண்பாட்டு ரீதியாகட்டும் சிதறுண்டு போயிருக்குது.
அந்த சிதறுண்டு போய் இருக்கிறது தான் எல்லா வகையான பிரச்சனைகளுக்கும் காரணம். அப்ப சிதறுண்டாமல் இன்றைக்கு ஒரு பண்பாடு கட்டி எழுப்பப்பட வேணும். இன்றைக்கு முக்கியமான விஷயம் என்னன்னா, இன்றைக்கு இளைஞர்கள்ட்ட நாங்கள் பாசிட்டிவா பார்க்க வேண்டிய விஷயம் அவர்களின் ஆற்றல், அவர்கள் எப்படியோ தங்களை வெளிக்கொணரணும்னு நினைக்கணும். ஆனா தனித்தனி தனித்தனியா நிக்கணும். அப்ப அன்று எப்படி ஒண்டா இந்த சமூகம் இருந்துச்சோ அதை மாதிரி ஒரு கூட்டு சமூகத்தை கொண்டு வரத்துக்கு நாங்கள் முனைய வேணும். அதன் மூலம் ஒரு பண்பாடு கட்டி எழுப்பப்பட வேணும்.
இப்ப அடுத்ததா யாழ்ப்பாடினி சகோதரிகள்ல ஒருத்தர் விஜிதா அக்கா. அக்கா வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். சரி, முதலாவது கேள்வியை உங்கள்ட்ட இருந்து தொடங்குறேன். உங்கள்ட்ட இருந்து இந்த யாழ் பாடினிகள் என்ற அந்த பெயர் எப்படி அது உருவானது?
எங்களுக்கு வந்து ஒரு தமிழ் பெயர் வைக்கணும்ன்றது வந்து எங்களோட மனசுல இருந்த விருப்பம். அப்ப தமிழ் பெயர் ஒன்று வைக்கணும்னு சொன்னா அதுக்கு ஒரு அர்த்தமான பேர் வைக்கணும். அதுக்காக வந்து யாழ் பாடினி என்று வச்சது. அந்த யாழ் பாடினியை வந்து நாங்க ரெண்டா பிரிச்சு பார்க்கலாம். ஒன்று யாழ் வரைக்க யாழ்ப்பாணம் ஒன்று வரும். அடுத்தது வந்து யாழ்ன்றது ஒரு இசைக்கருவின்ற பெயர், அது எல்லாருக்குமே தெரியும். அப்ப அது பாடினி என்றது வந்து சங்க காலத்துல வந்து பாடினி என்று ஒரு வகை கலைஞர்களின் பேர் அந்த பாடினி. அப்ப யாழ் பாடினி என்று ரெண்டையும் சேர்த்து ஒரு தமிழ் பேரா வச்சனாங்க.
பெரிய ஒரு ஆராய்ச்சி செய்தான் இந்த பேரை வச்சிருக்கிறீங்க மாதிரி கிடக்கு. சரி, இப்ப உங்களோட ரெண்டு பேர்ட்ட குரல்லையும் அந்த சிந்துநடை கூத்து பாடல் ஏதாவது ஒரு பாடல்.
முந்தி முந்தி விநாயகரே எங்கள் மூத்த கணபதியே,
ஓரானை கண்ணே கண்ணே எங்கள் உமையாள் பெற்ற பாலகனே,
அம்மா ஈரானை கண்ணே கண்ணே எங்கள் ஈஸ்வரியாள் பாலகனே,
அம்மா மூவானை கண்ணே கண்ணே எங்கள் முதுமொழியாள் பாலகியே, அப்பதமே காப்பதமே எங்கள் காரணிக்கோர் காப்பதமே, காப்பதமே காப்பதமே எங்கள் கணபதிக்கோர் காப்பதமே.
காப்பதாமே காப்பதாமே எங்கள் காரணிக்கோர் காப்பதாமே, காப்பதாமே காப்பதாமே எங்கள் கணபதிக்கோர் காப்பதாமே, காத்தான் கதை பாடிக்க எங்கள் காரணியே முன் வருவாய்.
உண்மையாவே இந்த பாடல்கள் எல்லாம் கேட்க எனக்கு உண்மையாவே எங்களோட சின்ன வயசு ஞாபகம் தான் வருது. இப்ப ஒரு கோயில நடக்க அந்த ஸ்பீக்கர்ல கட்டி எங்களோட வீடு மட்டும் எல்லாமே கேட்கும். அது ஒரு தனியான ஒரு சூழலை நாங்கள் வாழ்ந்தாங்க நான் நினைக்கிறேன். ஒரு 2009ஆம் ஆண்டு அந்த கால பகுதிக்கு முன்னம் எங்களுடைய கலைஞர்களும் அதை தாண்டி கலைகளும் மதித்து அதை பாதுகாக்க வேண்டும் என்றதுக்காக பல செயற்திட்டங்களை மேற்கொண்ட வரலாறுகள் எல்லாமே எங்கள்கிட்ட இருக்கும். நீங்க அந்த காலப்பகுதியெல்லாம் வாழ்ந்திருப்பீங்க. அந்த காலப்பகுதி அனுபவங்கள் உங்களுடைய சின்ன வயசுல இருக்கேக்க நீங்க அப்பதான் அந்த சிந்துநடை கூத்துக்கள் பழகி இருப்பீங்க. மேடை ஏறின அனுபவங்கள் அப்படி எல்லாமே இருக்கும். அந்த காலத்துல எப்படியான செயற்திட்டங்கள்லாம் நடந்தது நினைக்கிறீங்க நீங்க? ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
என்னன்னு சொன்னா முந்தி ஒரு காலம் இருந்தது ஓரளவுக்கு. நாங்கள் அப்பதான் ஒரு டீனேஜ் காலம் வரும். அந்த காலங்கள்ல வந்து கலை பண்பாடு எல்லாத்துக்குமான மதிப்பு வேறதான் உண்மையாகவே. அது அந்தந்த கூட்டு சமூகத்திலையும் இல்லாட்டி அந்த கால பகுதி இல்ல வாழ்ந்த அந்த மக்கள் அந்த மனநிலை இல்ல அந்த வழிநடத்தல் எல்லாமே வந்து வித்தியாசம். அந்த காலத்துல கலைகளை மதிச்ச தன்மையும் வித்தியாசம். அப்ப அந்த பாரம்பரிய கலைகளுக்கு ஒரு மரியாதையும் இருந்தது, அதுக்கு ஒரு இருப்பும் இருந்தது. இன்றைக்கு அந்த இருப்பு ஒரு கேள்விக்குறியாகிற நிலை ஒன்று இருக்குது. அதை மீளவும் எப்படி அந்த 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 பாரம்பரிய கலைகளை மீள கொண்டு வாரதன் மூலம் இன்றைய சமூகத்துக்கு அது எப்படி பயனுள்ளதாக வரும்ன்றதை நாங்கள் ஆலோசிக்க வேணும். பலர் இது பற்றி கதைக்க வேணும், அந்த முயற்சிகளை எடுக்கவும் வேணும். நாங்கள் வெறுமனே இளைஞர்களை குற்றம் சொல்லி கொண்டு இருக்காமல் அவர்களுக்கு அந்த முந்தி என்ன நடந்தது, இல்ல முந்தி எப்படி இந்த சமூகம் இருந்தது, முந்தி எப்படியான கலைகள் இருந்தது என்றது எல்லாத்தையும் தெரியப்படுத்த வேண்டியது எங்கட கடமை. அதை நாங்கள் எல்லாரும் கூட்டாக சேர்ந்து செய்ய வேணும்.
இதோட தொடர்படுத்தி இன்னொரு கேள்வி, இப்ப ஆரம்ப காலத்துல ஒரு 10 வருடங்களுக்கு முன்ன வச்சுக்கொள்வோமே, தொழில்நுட்ப ரீதியாகவும் அல்லது போனா இப்படியான சமூக வலைத்தளங்கள் எதுவுமே இல்லை. ஆனா தொழில்நுட்ப ரீதியான வளர்ச்சியும் குறைவா தான் இருந்தது. ஆனா அந்த காலத்துல எங்களுடைய கலை வடிவங்கள் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடைந்தது. ஆனா இப்ப இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில கலை வடிவங்களை நாங்க பாக்குறதுன்றதே குறைவு. கோயில் திருவிழாக்களோ இல்லாட்டி ஏதாவது ஒரு ஒரு நன்மையான காரியத்திலேயோ எங்களுடைய கலை வடிவங்களை பாக்குறதுன்றது மிக அரிதான ஒரு விஷயமாய் மாறிக்கொண்டு வருது. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? என்னத்துக்காக இப்படியான ஒரு அருகி கொண்டு வர்ற ஒரு விஷயம் நடக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
நாங்கள் சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், இன்றைக்கு கவன கலைப்பான்கள் கூட, எங்களுக்கு எல்லாத்திலையுமே தெரிவுகள் கூட. அதுலயும் இந்த சோசியல் மீடியா, இந்த டிஜிட்டல் உலகம்ன்றது ஒரு கவன கலைப்பான இன்னும் கொண்டு வந்து எங்கள்கிட்ட வருது. அது நாங்கள் உட்பட. ஆனா சோசியல் மீடியா, டிஜிட்டல் மீடியான்ற நன்மைகளும் இருக்குது. ஆனா அதை எவ்வாறு நாங்க பயன்படுத்துறோம்ன்ற ஒரு பிரச்சனை இருக்குது. என்னன்னு சொன்னா நாங்கள் பலதை பார்க்கிறோம், எல்லாத்துலயும் தெரிவுகள் கூடிட்டுது. எல்லாத்துலயும் தெரிவுகள் கூடியக்குள்ள அந்த ஒருமைப்பாடு இல்லாம போகுது. பழைய வரலாறுகள் தெரியாம போகுது. முந்தி இந்த சமூகம் என்ன நடந்தது, இந்த சமூகத்துல எது எதெல்லாம் நாங்கள் கற்றோம்ன்றது கூட இன்றைக்கு நாங்கள் மறந்து வேறு ஒரு பாதைக்குள்ள போறோம். அதுல முக்கியம் எங்கட பண்பாட்டுல நாங்கள் வந்து அந்த கூட்டாக இருந்த சமூகம் இன்றைக்கு சிதறுண்டு சிதறுண்டு பல தெரிவுகளுக்குள்ள ஆழ்ந்து போய் நிக்கிறோம் நாங்க. அதுதான் ஒரு ஒரு சரியான ஒரு எதிர்மறை விஷயமாக இருக்கு. எதுக்குமே ரோல் மாடல் இல்லை. ஆனா ஒரு காலத்துல இருந்தது, இன்றைக்கு இல்லை எங்களுக்கு. அது சமூகத்திலேயோ இல்ல வாழ்க்கைக்கோ அரசியல் எதுக்குமே வந்து ஒரு ரோல் மாடல் இல்லாம அந்த முன்மாதிரிகள் இல்லாம போனது முக்கியம். அப்ப நாங்கள் இப்ப வந்து அவர்களுக்கு எந்த வழியில போய் சேர்ந்தா அந்த நன்மை கிடைக்கும்ன்றதை பார்த்து செயற்பட வேணும்.
இல்ல, ஒரு காலத்துல எல்லா விதத்துக்கு எல்லா விஷயங்களுக்கும் ஒரு எடுத்துக்காட்டா முன்மாதிரியா ஒவ்வொருத்தர் இருந்திருப்பின, ஒவ்வொரு துறைக்கும் பொருத்தமான ஒழுக்கமான நிறைய பேர் எங்கட சமூகத்துல வாழ்ந்திருந்தோம்.
இல்ல
ஆனா அவர்கள் இல்லாமல் போனதும் எங்களுடைய கலை வடிவங்களுக்கும் எங்களுடைய தமிழுக்கும் மிகப்பெரிய ஒரு பாதிப்பு தான். அதை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். இப்ப இன்னொரு ஒரு விஷயம், எங்களுடைய பாடல்கள்ல பார்த்த ஒரு விஷயம், ஒரு பாடல் உண்டு. எங்களுடைய முன்னைய காலம், அதாவது 2009ஆம் ஆண்டுக்கு முன்னம் இருந்த ஒரு சமூகத்தை பிரதிபலிக்கிற விதமா தான் அந்த பாடல் இருக்குமோன்னு சொல்லி நான் யோசிக்கிறேன். அந்த பாடல் உங்களோட ரெண்டு பேர்ட்ட குரலும் அதை கேட்கணும்னு ஆசைப்படுறோம்.
நீங்கள் அந்த அன்றங்கே ஒரு நாடு இருந்தது பாடலை கேட்குறீங்க.
அந்த பாட்டு தான். அந்த
அந்த பாட்டு வந்து உண்மையாகவே அது ஒரு மலையாள பாடல். ஒரிஜினல் வடிவம் வந்து மலையாள வடிவம். அந்த மூல வடிவத்தின் ஒரு தமிழ் மொழிபெயர்ப்பை தான் நாங்கள் பாடினாங்க. தமிழ் மொழிபெயர்ப்பு ஏற்கனவே தமிழ்நாட்டுல பாடி இருக்கணும். எங்களுக்கு எங்கட சமூகத்தோடையும் ஒன்றி இருக்கு, எங்கட மனநிலையோடையும் சேர்ந்ததுன்றபடியா நாங்கள் அதை பாடினோம். அது எதிர்பாராத அளவில் எல்லார்ட்டையும் போய் ஒரு வரவேற்பை பெற்றுச்சுது.
அந்த பாடல் எங்களுடைய சமூகத்தோட மிகப்பெரிய ஒரு நெருங்கின தொடர்பு மாதிரி. அப்ப அதாலதான் எல்லாருடைய மனத்துக்கும் அது நெருக்கமா போயிருக்குமென்னு சொல்லி நம்புறேன். சரி, அந்த பாடலை கேட்போம்.
அன்றங்கே ஒரு நாடு இருந்ததே, அந்நாட்டில் ஆறு இருந்ததே, ஆறு நிறைய மீன் இருந்ததே, மீனும் முழுகிட குளிர் இருந்ததே, அன்னமிட வயல் இருந்ததே, வயல் முழுதும் கதிர் இருந்ததே, கதிர் கொத்திட கிளி வந்ததே, கிளிகள் பாடும் பாட்டிருந்ததே, அந்நாட்டில் நிழல் இருந்ததே, மண்வழியில் மரம் இருந்ததே, மரத்தடியில் பேசி சிரித்திட நண்பர் கூட்டம் நூறு இருந்ததே, நல்ல மழை பெய்திருந்ததே, நரகத்தீ சூடில்லையே, தீவட்டி களவில்லையே, தின்றது எதுவும் நஞ்சில்லையே. ஒரு வீட்டில் அடுப்பெறிந்தால் மறு வீட்டில் பசி இல்லையே, ஒரு கண்ணு கலங்கி நிறைந்தால் ஓடி வர பலருண்டங்கே, நாடெங்கும் மதில்கள் இல்லையே, நடைவழி இடைவெளி நூறு இருந்ததே, நாலு மணி பூ இருந்ததே, நல்லோர் சொல்லுக்கு விலை இருந்ததே, அன்றும் பல மதம் இருந்ததே, அதையும் தாண்டி அன்பிருந்ததே, உன்னை படைத்தோன் என்னை படைத்தோன் என்றதொரு சண்டை இல்லையே, அந்நாட்டை கண்டவர் உண்டோ, எங்கே போனது தெளிவுண்டோ, அந்நாட்டை கண்டவர் உண்டோ, எங்கே போனது தெளிவுண்டோ, அந்நாடு இறந்து போனதோ அதுவே வெறுங்கனவானதோ, அந்நாடு இறந்து போனதோ அதுவே வெறுங்கனவானதோ.
உண்மையாவே இந்த பாடல் ஒவ்வொரு ஈழத்தமிழர்களுடைய மனசுலையும் மிக நெருக்கமான ஒரு பாடலா இருக்கும். எங்களுடைய தேசத்தினுடைய நினைவுகளை அப்படியே மீட்டி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். உண்மையாவே அது ஒரு பொற்காலம். அதுக்கு விட்டு அதை சொல்றதுக்கும் அதை வர்ணிப்பதற்கும் வார்த்தை இல்லை. அது ஒரு எப்பவுமே அது ஒரு பொற்காலம், பசுமையான காலம், வசந்த காலம். அதை எல்லாருமே ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும். இப்ப இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த கலைகளோடு மிக தொடர்பில் இருக்கக்கூடியவர்கள் இப்ப எங்கட சந்ததிக்கு கொண்டு போய் சேர்க்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு பணி எங்களுடைய மூத்தவர்கள், எங்களுடைய முதியவர்கள், எங்களுடைய அம்மா அப்பா, அதுக்கு முன்னுக்கு இருந்தாங்களுக்கு இந்த கலை வடிவங்கள் பற்றி மிகப்பெரிய அளவு பூரண அறிவு இருக்கும், எங்களுக்கு தெரியாதான். அவர்கள் இந்த கலை வடிவங்களை எங்களை மாதிரி இருக்கக்கூடிய எளிய சந்ததிக்கு கொண்டு போய் சேர்க்கணுமெண்டா அவையில் என்ன மாதிரியான வேலைகளை செய்யலாமான்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க?
கலைகளோட பின்னி பிணைஞ்சதுதான் எங்களோட வாழ்க்கை. குழந்தை வந்து பிறந்ததுல இருந்து இறப்பு வரைக்குமே எல்லாத்திலையுமே கலை வந்து பின்னி பிணைஞ்சுதான் இருந்திருக்கு. இப்ப தாலாட்டு, மற்றது ஒவ்வொரு தொழிலுக்கும் வந்து ஒவ்வொரு கலை இருந்திருக்குது. மற்றது கடைசி ஒப்பாரி வரைக்குமே எங்களோட கலையோட தான் சேர்ந்து இருந்திருக்குது.
வாழ்வியல்லையும் அது இருக்குது. தாலாட்டு, நாட்டார், அதாவது நாங்கள் வயலுக்கு போயக்குள்ள வயல்ல பாடுற பாட்டு, அதே மாதிரி கடல்ல போயக்குள்ள கடல்ல பாடுற பாட்டு, அப்படி எல்லாமே எங்கள்கிட்ட பின்னி பிணைஞ்சதுதான். பாட்டு, ஆடல் எல்லாமே எங்களோட வாழ்வியலோட பின்னி பிணைஞ்சது. அப்ப அது வந்து இன்றைக்கு இல்லாம போகுது. இப்ப நாங்கள் உண்மையாகவே எங்களை எத்தனை பேருக்கு இந்த வடமராட்சி கிழக்குல இருக்கிற அம்பா பாடல் தெரியும்னு தெரியாது.
நீங்க சொல்றத நானே கேள்விப்படுறேன். ம் ம் ம்
தெரியும். அதான் என்னன்னு சொன்னா இன்றைய தலைமுறைகள் தெரிய வேணும்.
ம்
அங்க இந்த மீனவர்கள் சார்ந்து, அதாவது மீன் பிடிக்க போகும்போது அந்த தொழில் சார்ந்த பாடல் தான் அம்பா பாடல். அதே மாதிரிக்கு இந்த அருவி வெட்டும் போது பாடுற பாட்டுகள் இருக்குது. இதெல்லாம் இன்றைக்கு அந்த அளவுக்கு அந்த ஒரு ஒரு கூட்டுக்கலையாக இருக்குமோ தெரியல. இன்றைக்கு அது வரணும். அதே வடிவத்துல வருதோ இல்லையோ, அதாவது அதே துல்லியமா வருதோ இல்லையோ, இன்றைய சமூகத்துக்கு ஏத்த மாதிரி பாரம்பரிய கலைகளை நாங்கள் கொண்டு வந்தே ஆக வேணும்.
அதுக்கு எங்களுடைய முன்னோர்கள் சொல்றது எங்களுடைய அம்மா அப்பா, எங்களுடைய பெரியவர்கள் இதை அடுத்த சந்ததிக்கு கொண்டு போகிறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யலாம்?
இது வந்து ஒவ்வொரு குடும்பங்கள்ல இருந்து முதல் தொடங்கணும். ஏன்னு சொன்னா இப்ப ஒரு உதாரணம், இப்ப நாங்க இந்த சிந்தனடை கூத்து பாடல்களை பாடையக்குள்ள சின்ன ஆட்கள் எங்களுக்கு ஆதரவு அளிக்கிறதுன்றதுக்கு அப்பால பெரிய பெரிய ஆட்கள் போற இடங்கள்ல இப்போ ஒரு 60 வயசு ஆட்கள், 50 வயசு ஆட்கள் அதை பார்த்துட்டு எங்களை அது நல்லா இருக்குது, சந்தோஷமா இருக்குதுன்னு சொல்லினோம். அப்ப என்ன செய்யணும், அவரவர் அவரோட குடும்பங்கள்ல இருந்து முதல் தொடங்கணும். தங்களை சுத்தி இருக்கிற ஆட்களுக்கு சொல்லணும், இப்படி இருந்தது அந்த நாட்கள், எப்படி இருந்தது அந்த நாட்கள், எப்படி பாடினாங்க, எப்படி எங்களோட சமூகம் இருந்தது என்று சொல்லி அடுத்த தலைமுறைக்கு எல்லா விஷயத்தையும் சொல்லி கொண்டு வரையக்குள்ளதான் ஒரு தலைமுறை செழுமைமிக்கதாக வரும்.
எங்களை காணேக்கு இப்ப நாங்க ஒரு இடத்துக்கு போனோம்னு சொன்னா, எங்களோட சொந்தக்காரர்கிட்ட ஒரு கொண்டாட்டம் சொல்லி போனோம்னு சொன்னா அங்கே வந்து அவ அதை பகிர்ந்து கொள்ளினோம். எங்களை கண்டோடனே அது ஞாபகம் வந்து சொல்லினோம். அப்ப அப்படி வந்து எல்லா வீட்லயும் அது நடக்கணும்.
இன்னொரு கேள்வி ஒன்று இருக்கு. இப்ப நீங்கள் சிந்தனடை கூத்து, காத்தவராயன் கூத்துல வந்த பாடல்களை நீங்க பாடி பதிவேற்றுறீங்க. இது மட்டுமா நீங்க பாதுகாக்கிற முயற்சியில ஈடுபடுறீங்களா? இல்லாட்டி இதை விட எங்களுடைய கலை வடிவங்கள் நிறைய இருக்கு, அது சார்ந்த வேலைகள் செய்யற திட்டங்கள் வச்சுக்கிறீங்களா என்ன மாதிரி?
இதுல என்னன்னா கலைகளை பாதுகாத்தல் என்றதுக்கு அப்பால கலைகளை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்க்க வேணும்ன்றதான் எங்களோட விருப்பம். இப்ப அதுல எவ்வளவு தூரம் அந்த பாதுகாத்தல்ன்றது பொருந்துமோ எங்களுக்கு பொருந்துமன்றது எங்களுக்கு தெரியாது. அதை நாங்கள் வெளிப்படையாக சொல்ல வேணும். அப்ப எங்களோட குரல்ல பழைய பாடல்களை பாடக்குள்ள அது இன்றைய தலைமுறைக்கு விருப்போட போய் சேரும்ன்றதுதான் எங்களோட விருப்பம். அப்ப எங்களுக்கு தெரிஞ்சது வந்து இப்ப யாழ்ப்பாணத்துல சிந்துநடை கூத்து பிரசித்தி பெற்றது. யாழ்ப்பாணம் மட்டும் இல்ல, முல்லைத்தீவு, கிளிநொச்சி, மன்னார் எல்லா இடமுமே இந்த சிந்துநடை கூத்து பிரசித்தி பெற்றது. இதை விடவும் வந்து கூத்துக்கள்ல வடமோடி, தென்மோடி, வடபாங்கு, தென்பாங்கு, காமன் கூத்து, வசந்தன் கூத்து, வசந்தன் கூத்துல கட்டுவன் வசந்தன், நீர்வேலி வசந்தன், மட்டக்களப்புல வசந்தன் இருக்குது, மகுடி கூத்து இருக்குது. அதே மாதிரி வந்து வடமோடியிலையும் வந்து மட்டக்களப்பு வடமோடி ஒரு வித்தியாசமாக இருக்கும், யாழ்ப்பாணத்துல ஒரு வித்தியாசமாக இருக்கும், அதன் பாடல் முறைகள்ல வித்தியாசங்கள் இருக்கும். அப்ப எல்லாவற்றையுமே நாங்கள் எங்கட குரல்ல பாட வேணும்னு விரும்புறோம். ஏன்னா அது ஒவ்வொன்றுமே ஒரு தனித்துவம், ஒவ்வொன்றுமே இந்திய சமூகத்துக்கு போய் சேர வேணும். அந்த பாட்டு வந்து இப்ப எப்படி வரணும்டா, சினிமா பாட்டு பாடுற மாதிரி சாதாரணமா பாடுற அளவுக்கு வர வேணும். எங்களுக்கு கண்ணுக்கு முன்னால நிக்கிறது வெறுமனே வந்து சினிமா பாடல்கள் மட்டும்தான். அப்ப இதுகளையும் அவையிட்ட கொண்டு போய் சேர்க்க வேணும், எல்லாரும் பாடணும்ன்றதுதான் எங்கட விருப்பம்.
நீங்கள் இப்ப இந்த டிஜிட்டல் தளத்துல வெளி உலகுக்கு கொண்டு போகணும்ன்றதுக்காக இந்த முயற்சிகளை எல்லாம் செய்து கொண்டு வாரீங்க. இந்த டிஜிட்டல் தளத்துல எப்படி எப்படியெல்லாம் நீங்கள் கலைகளை இன்னும் ஆவணப்படுத்தலாம் என்று நினைக்கிறீங்க? இல்லாட்டி இளைஞர் சமூகத்துல அதை கொண்டு போய் சேர்க்கணும்னா என்ன செய்யணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
உண்மையாகவே தவிர்க்க முடியாம எங்கள்கிட்ட இருக்கிறது சோசியல் மீடியா தான். எப்படியும் நாங்கள் சோசியல் மீடியாக்கள் மூலமாகத்தான் இதை பரப்பி ஆக வேணும், இதை கொண்டு போய் சேர்க்க வேணும் ஒவ்வொரு தரட்டை. ஏன்னு சொன்னா ஒவ்வொரு குடும்பத்திலையும் சோசியல் மீடியாவோட தொடர்பு பட்டு தான் ஆக்கள் இருக்கணும். அப்போ ஒரு குடும்பம் குடும்பமாக இது தெரிய வரணும் என்றாலும் நாங்கள் அதுக்குள்ளாலதான் தெரியப்படுத்த வேணும். அடுத்தது இன்னொரு முயற்சி செய்யலாம் என்றால், கிராமங்கள்ல இது பற்றி விரும்புகிற ஆக்கள் ஒவ்வொரு ஊர்கள்லையும் விரும்புகிற ஆக்கள் ஒவ்வொரு குழுக்களாகி அந்த குழுக்களோட சேர்ந்து நாங்களும் ரைட் இந்த பாரம்பரிய இசையின் முக்கியத்துவம், பாரம்பரிய கலையை எப்படி கற்க வேணும், இல்லாட்டி எப்படி அதை சேர்ந்து ஆற்றுகை செய்யறதுன்றது பற்றி நாங்கள் ஆலோசிச்சு அதுக்கான வேலை திட்டங்களையும் ஈடுபடலாம்.
இப்ப சமூக வலைத்தளங்களோட எல்லாருமே ஒன்றிணைஞ்சு இருக்கிறதால செய்கிறது இலகு என்று நீங்க நினைக்கிறீங்க. தமிழர்களுடைய கலை வடிவங்களை அழிய விடாது பாதுகாக்கிறதுக்காகவும் அதை ஆவணப்படுத்துறதுக்காகவும் டிஜிட்டல் தளங்கள்ல கொண்டு போய் சேர்க்கறதுக்குரிய பணிகளை மேற்கொள்றதுக்கு நாங்களும் தயாராக இருக்கிறோம். இதற்குரிய அனுசரணைகளை வழங்குறதுக்கு புலம்பெயர் தேசங்களில் இருக்கக்கூடிய எங்களுடைய தமிழ் பேசுகிற சொந்தங்கள் அனுசரணை வழங்க விரும்பினால் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இன்றைக்கு யாழ் பாடினிகள் சகோதரிகள் ரெண்டு பேரை சந்திச்சிருக்கிறோம். மிகப்பெரிய ஒரு பணி என்ற எங்களுடைய தற்காலத்துல எங்களுடைய தமிழுக்கும் எங்களுடைய தமிழ் கலைக்கும் மிக முக்கியமான ஒரு பணியை செய்து கொண்டிருக்கக்கூடிய ரெண்டு பேரை நாங்கள் இன்றைய தினம் இந்த ஆளுமையை தேடிய பயணத்துல சந்தித்திருந்தோம். உண்மையாகவே தொடர்ந்து இது இவ்வாறான பணிகளை இன்னும் நிறைய கலை வடிவங்களை நீங்க வெளி உலகுக்கு கொண்டு வரணும், அதை ஆவணப்படுத்தணும், மற்றார்கள் பார்த்து அதை பகிர்ந்து கொள்றதுக்கு உங்களுடைய சேவை மிக முக்கியமானது. எங்களுடைய யாழின் யாத்திரிகள் குழுமம் சார்பான வாழ்த்துக்களும் நன்றிகளும் உங்கள் ரெண்டு பேருக்கும்.
நன்றி.